Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கைக்கு கிடைத்துள்ள மகிழ்ச்சி தகவல். மூதூர் பகுதியில் மீண்டும் பதற்ற நிலை. வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது வெளியான அறிவிப்பு. எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பிலான தீர்மானம். வெள்ளவத்தையில் தொடருந்துடன் மோதுண்ட பெண். தனியார் கம்பெனியில் மின்சாரம் தாக்கி ஆபத்தான நிலையில் இளைஞர்கள். நாளைய தினம் மூடப்படும் அபாயத்தில் பாடசாலைகள். ஆசிரியர் போராட்டத்தின் எதிரொலி. அதிபர் தேர்தல் தயாராகும் தேர்தல்கள் ஆணைக்குழு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தனது கடனில் நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை மறுசீரமைப்பதற்காக சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடனான கடன் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த அறிவிப்பை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைவதாக ராஜாங்க அமைச்சர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை மேற்கொண்டுள்ளார். இந்த நடவடிக்கை நிதி சவால்களை நிர்வகிக்கும் முயற்சிகளில் ஒரு பகுதியாகும். இந்த கடன் மறுசீரமைப்பு கட்டமைப்பு ஒப்பந்தம் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் கொழும்பில் கைச்சாத்திடப்பட்டது. கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கை இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கும் அதன் கடன் நெருக்கடியை நிவர்த்தி செய்வதற்கும் ஒரு முக்கியமான படியாகும் என மேலும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வங்குரோத்து அடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சீனாவின் இந்த நடவடிக்கையானது ரணில் அரசாங்கத்திற்கு கிடைத்த பெரும் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கடன் வழங்கிய நாடுகளுடனான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலை திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பதினைந்து பேரை கைது செய்துள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதில் பதினோரு ஆண்களும் நான்கு பெண்களும் அடங்குவதாக போலீசார் தகவல் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட ஐந்து ஆண்கள் கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அமைதியின்மை சம்பவத்தில் இரு போலீசார் மற்றும் பெண்ணொருவரும் காயமடைந்த நிலையில் திருகோணமலை மாவட்ட மூதூர் தள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
அரசு அதிகாரிகளுக்கோ அல்லது வேறு எவருக்குமோ வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்யவோ அல்லது அவற்றுக்கான அந்நிய செலாவணியை ஒதுக்கவோ அனுமதி வழங்க முடிவு செய்யவில்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் ஒப்பந்தங்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதால் விரிவான ஆய்வுகளுக்கு பின்னரே வாகன இறக்குமதிக்கான வரம்புகளை தளர்த்தப்படுகின்றன. சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தின்படி பூர்த்தி செய்யப்பட வேண்டிய நிபந்தனைகள் மற்றும் முன் நிபந்தனைகள் உள்ளன. அதன்படி வெளிநாட்டு கையிருப்பை குறைக்கும் விடயங்களில் உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்த முடியாது பந்துல குணவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு நடைமுறையொன்றை உருவாக்குவதற்கு விக்ரமசிங்க குழுவொன்றை நியமித்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படாத நிலையில் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையிலே எந்தவொரு முடிவு எடுக்கப்படும் என்றும் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வாகன இறக்குமதியில் இருக்கும் வரம்புகளை தளர்த்தும் விருப்பத்தை ரணில் விக்ரமசிங்க வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் இம்மாதம் முப்பதாம் தேதி இரவு எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறவுள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர அவரது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவரது குறிப்பில் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த மே மாதம் முப்பத்தோராம் தேதி எரிபொருள் விலையில் கடைசி திருத்தம் செய்யப்பட்டது. அந்த திருத்தத்தில் மூன்று வகையான எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டதுடன் இரண்டின் விலையில் மாற்றமில்லை. இதன்படி ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் விலை முன்னூற்றி ஐம்பத்தைந்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை எவ்வித மாற்றமும் இன்றி அதன் விலை நானூற்றி இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பதினாறு ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் அதன் விலை முன்னூற்றி பதினேழு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதன்படி சிபிசியின் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் சிபிசியின் சுத்திகரிப்பு நிலையமானது எரிபொருளின் தரம், செயல்திறன், திறன் மற்றும் செலவு குறைப்பு ஆகியவற்றில் முதலீட்டை ஈர்க்கவும் அதிகரிக்கவும் ஒரு தனி அரசாங்கத்திற்கு சொந்தமான மற்றும் இயக்கப்படும் சுத்திகரிப்பு நிலையமாக இருக்கும் நிறுவனமாக நிறுவப்படும் என குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளவத்தை பகுதியில் தொடருந்துடன் மோதுண்ட பெண்ணொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெள்ளவத்தை லில்லி அவென்யூக்கு முன்னால் தொடருந்து பாதை வழியாக பெண் நடந்து சென்ற போது தொடருந்தில் மோதுண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து பெண் அங்கிருந்து பொதுமக்களால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
புதுக்குடியிருப்பு தனியார் கம்பெனியொன்றில் மின்சாரம் தாக்கியதில் இரு இளைஞர்கள் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் வேனாவில் மற்றும் புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இருபது வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு சந்தையில் அமைந்துள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் குறித்த கம்பெனியின் தண்ணீர் தொட்டியினை சுத்திகரிக்க கட்டிட மேல் பகுதிக்கு சென்றபோது மின்சாரம் தாக்கி கீழே விழுந்துள்ளார். மேலே சென்றவரை காணவில்லை என அருகிலுள்ள பலசரக்கு கடையில் பணிபுரியும் ஊழியர் கட்டிட மேற்பகுதிக்கு சென்றபோது அவரும் மின்சாரம் தாக்கி மாடியிலிருந்து தூக்கி கீழே வீசப்பட்டார். இதனையடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட இருவரும் சிகிச்சைக்காக புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு லோட்டஸ் வீதியில் முன்னெடுக்கப்பட்ட ஆசிரியர் போராட்டத்தின் மீது நீர் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இந்த ஆசிரியர் போராட்டத்தினால் நாட்டில் இன்றைய தினம் மொத்தமாக பத்தாயிரத்தி இருபத்தி ஆறு அரசு பாடசாலைகள் மூடப்பட்டுள்ள நிலையில் நாளைய தினமும் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் சுகவீன விடுமுறையை அறிவித்து ஆசிரியர் சங்கத்தினர் இன்று பிற்பகல் கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அத்துடன் அதிபர் ஆசிரியர்களின் போராட்டத்தின் போது கொழும்பின் பிரதான வீதிகளுக்கு தடையை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் நிதியமைச்சு, அதிபர் செயலகம், மத்திய வங்கி, அதிபர் மாளிகை ஆகியவற்றுக்குள் அத்துமீறி நுழைய வேண்டாம் எனவும் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நீதிமன்ற தடை உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து அதிபர் செயலகத்திற்கு பேரணியாக செல்ல முற்பட்டதை தொடர்ந்து நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதிபர் தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு வாகனங்களின் கணக்கெடுப்பை மேற்கொள்ளுமாறு மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரசு அதிகாரிகள் மற்றும் வாகனங்களின் எண்ணிக்கை குறித்து குறிப்பிட்ட ஆவணங்கள் பெறப்படவுள்ளன. மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் மூலம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. அதற்கான சிறப்பு படிவம் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.